Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 2க்கான நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா group 2 group 2A notification இன்னைக்கு 20/6/2024 இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு மாசத்துக்கு 19/7/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் 19/7/2024. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 14/9, ஆக்சுவலா 28 செப்டம்பர்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னவாயிருச்சுன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே 14 நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. செப்டம்பர் பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, அஃபீஷியலா வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்குள்ள போய் பார்த்துருவோம். ஸோ வெப்சைட்குள்ள போய் பார்க்கும்போது நல்லா கவனிங்க, அஃபீஷியல் வெப்சைட் உள்ள போய் பார்க்குறோம். நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். சரி, வரலை. ஹோம் பட்டன்ல போய் பார்த்துருக்கேன். ஹோம் பட்டன்ல இங்கே ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே காமிப்பாங்க நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனுவல் பிளானர் வருது, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் பத்தி கொடுத்துருக்காங்க. ஆனா நோட்டிஃபிகேஷன் பத்தி வரல. ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரவே இல்லை. ரைட், ஸோ மேபி அந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலாப்ல நோட்டிஃபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் டீட்டெயில் அப்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேபி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடலாம். சப்போஸ் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், விறுவிறுன்னு படிக்கிறதுக்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து அடுத்த வீடியோல கொடுக்குறேன். மேபி இன்னும் நெட்ல வந்து அப்லோட் ஆயிருக்காது, அதுக்குள்ள வந்து நமக்கான அதாவது சோர்சஸ்ல இருந்து தகவல்கள், நமக்கான வேலிட் சோர்சஸ்ல இருந்து தகவல் வந்திருக்கும். ஸோ அதான் நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியல் சைட்ல இன்னும் வரவே இல்லை. ஸோ நீங்க பார்க்கலாம். ஸோ மேபி இன்னைக்கு இன்னும் சற்று நேரத்தில் ரிலீஸ் செய்யப்படும். பரபரப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற மாதிரியே இருக்கு. ஓகே, ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடியோல சொல்றேன். Thank you.